பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேட்டிலிருந்து குறைவான பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, பொங்கல் பண்டிகையொட்டி பொதுமக்கள் வெளியூர்களுக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கோயம்பேட்டில் இருந்து குறைவான பேருந்துகள் இயக்கப்படுவதாக செய்திகள் வந்துள்ளது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது நாளை முதல் தொடங்க இருக்கின்றது. தொடர்ச்சியாக நான்கு நாள் வந்துட்டு நாளை முதல் பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட இருக்கின்றது. தொடர் விடுமுறையை ஒட்டி chennai, பெரு கோவை உள்ளிட்ட பெருநகரங்களிலிருந்து மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்துகள் அரசு தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக chennai கோயம்பேட்டில் இருந்து கிட்டத்தட்ட சிறப்பு பேருந்துகளும் அதிக அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினுமே பல்வேறு ஊர்களுக்கு செல்லக்கூடிய இடங்களில் வந்துட்டு பேருந்துகள் இல்லாமல் வெறிச்சோடி காணக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தற்போது நேரலையில் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக chennai கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திண்டிவனம், அதே போன்று விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர் செல்லும் பேருந்துகள், சாதாரண பேருந்துகள் மற்றும் திண்டிவனம் வழியாக திருவண்ணாமலை, சிதம்பரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி செல்லக்கூடிய பேருந்துகள் தொடர்ச்சியாக அதே போன்று புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், ராமநாதபுரம், சேலம், கோவை ஆகிய ஊர்களுக்கு செல்லக்கூடிய சாதாரண பேருந்துகளும் chennai கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படுகின்றது. பல்வேறு இடங்கள்ல பேருந்துகள் இல்லாமல் நீண்ட நேரமாக பொதுமக்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தற்போது நேரலையில் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட பல மணி நேரமாக பேருந்துகள் கிடைக்காமல் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் தற்போது நேரலையில் காண்பித்து வருகிறார். அருகில் chennai க்கு அருகில் இருக்கக்கூடிய விழுப்புரத்திற்கு செல்வதற்கு கூட கிட்டத்தட்ட பல மணி நேரமாக மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு அரசு சார்பில் பல்வேறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கு மட்டும் தினசரி இயக்கப்படக்கூடிய நானூத்தி ஐம்பத்தி இரண்டு பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளும் இன்றைய தினம் இயக்கப்பட்டு வருகிறது. இருப்பினுமே பல மணி நேரமாக நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் தற்போது பார்க்க முடிகிறது. இதே போன்று பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய மக்களும் தொடர்ச்சியாக பல மணி நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு சார்பில் பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவித்து வருகிறார்கள். இருப்பினும் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ந்து இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக மக்கள் தங்களுடைய பொங்கல் பண்டிகையான திருநாளை கொண்டாடுவதற்காக தொடர் விடுமுறைக்காக செல்வதற்காக கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்திருக்கக்கூடிய நிலையிலும் பேருந்துகள் இல்லாமல் கடும் அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ந்து இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது இங்கு இருக்கக்கூடிய மக்களிடையே நாம் கேட்கலாம், எவ்வளவு நேரம் பேருந்துக்காக காத்திருக்கிறார்கள் என்று நாம் கேட்கலாம். ஆனா நீங்க எங்க போறீங்க, எவ்வளவு நேரமா பேருந்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்ததுலேருந்து இப்போ ஒரு ஒன் ஹவராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். கள்ளக்குறிச்சி போகிற பஸ் வரேன், இன்னும் ஒன்றும் வரல. அதனால நேம் போர்டு வைக்கிறாங்க, ஆனால் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு மேம்.
அரசு சார்பில் பொங்கல் உள்ளிட்ட பல்வேறு பண்டிகைகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவித்திருக்காங்க. இன்னும் பல்வேறு மாவட்டங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இருக்கு. உங்களுக்கு நீங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்க, ஏதாவது அறிவுறுத்தி இருக்கிறாங்களா?
இதுக்கு ஒரு அறிகுறியும் இல்லை மேம். பஸ் வருது, நேம் போர்டு வந்தவொடனே ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னும் எங்கே தான் கேட்டு அதுக்கப்புறம் டிப்போவில் கேட்டு தான் சொல்கிறேன்றாங்க. அதனால
அம்மா, நீங்க எங்க போறதுக்காக காத்திட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரமா?
விழுப்புரம் இதை வந்து அரை மணி நேரம் காத்துட்டு இருக்கிறோமா. விழுப்புரத்துக்கு வண்டி வந்தாலும் நிற்க மாட்டேது, ஓட்டி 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 போடுறாங்க. எப்படி போய் நாங்களாம் வயசானவங்க சேர்றது விழுப்புரம்? ஆ அதை போல செய்கிறாங்களா, அது மாரி பண்ணுறாங்களா? அது எதனால என்ன எதுனாலும் ஒன்றுமே புரியல. விழுப்புரம் போகணும் இப்போ.
ஆனா நீங்க எங்க போறதுக்காக நிக்கிறீங்க?
மேல்மரு மேல்மருவத்தூர் போகிறதும் வயசு குழந்தையும் வயசு பொண்ணு ஒரு பொ- பொண்ணு போகிறதுக்கு வெயிட் பண்ணுறோம்.
எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க?
கா பாண்டிச்சேரி போகிற பஸ்ஸு ஏற்றலாம், ஆனால் ஏற்ற மாட்றானுங்க. தி திருவண்ணாமலை பஸ் போய் ஏற்றலாம், அவனும் ஏற்ற மாட்றானுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிறாங்க பொதுமக்கள் எல்லாம். மேல்மருவத்தூர், திண்டிவனம் மாரி போகிறவங்க தான் நிற்கிறாங்க, ஏற்ற மாட்றானுங்க. ஃபுல்லாக டிக்கெட் ஏற்ற உடனே அப்புறமேட்டு குழந்தைங்கள வச்சு எப்படி ஏற்ற முடியும் மக்கள் எல்லாம்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மோனிஷா, தொடர்ந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்வதற்காக மக்கள் சிரமப்படக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ந்து இருந்து வருகிறது. மக்கள் கூறியதை நம்மால் நேரலையிலே பார்க்க முடிகிறது. பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் பேருந்துகள் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகவே காலை முதலே காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை இருந்து வருகிறது. ஆனால் அரசு சார்பில் பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்துகளும் கூடுதல் பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருவதாக பொய்யான தகவல்களை மட்டும் அறிவித்துவிட்டு பேருந்துகள் இயக்காமல் இருந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இதன் காரணமாக மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதே போன்று கை குழந்தைகள் வைத்திருப்பவர்கள், வயதானவர்கள் என யாருமே வந்துட்டு பேருந்துகளில் ஏறுவதற்கு மிகவும் சிரமமாக இருப்பதாகவும் கூட்ட நெரிசலில் எங்களால் பேருந்துகளில் ஏற முடியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தெரிவித்து வருகிறார்கள். எனவே உடனடியாக அரசு சார்பில் பல்வேறு மக்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பேருந்துகளை, சிறப்பு பேருந்துகளை இயக்கப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தற்போது பொங்கல் பண்டிகை, நாளை போகி பண்டிகையானது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட பல மணி நேரம் சென்னையிலேயே வந்துட்டு பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை, அவல நிலை என்றால் தொடர்ச்சியாக அவர்கள் ஊர் செல்வதற்கு இன்று இரவு முழுவதாகக்கூடிய ஒரு அவல நிலை தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. ஒரு நாள் முழுவதுமே வீணாகக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகிறது. எனவே உடனடியாக தற்போதைய அரசு தலையிட்டு மக்களுக்கு சிறப்பு பேருந்துகளையும் கூடுதல் பேருந்துகளையும் இயக்கப்பட வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மோனிஷா.
லிபிகா, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.